காசிக்கு அடுத்ததா அட்சய பாத்திரம் அளிக்கப்பட்ட திருத்தலம் தான் இந்த திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய அம்பாள் திருமண கோலத்துல வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. மூவராலையுமே தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சிறப்பிற்குரியது இந்த சிவாலயம். திருவையாறு ஏலூர் திருத்தலங்கள் உலக புகழ் மிக்கதுன்னு சொல்லலாம். இந்த உலக புகழ்மிக்க ஏலூர் திருவிழா திருத்தலங்கள்ல இந்த ஊரும் ஒண்ணு. நந்தியம் பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணத்திற்காக உணவுப் பொருட்களை அனுப்பிய ஊர் தான் இந்த ஊர். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சோழ நாட்டுடைய காவிரியின் தென்கரை திருத்தலங்கள்ல பதிமூணாவது சிவத்தலமா இந்த திருத்தலமானது அமைந்திருக்கு. திருச்சோற்றுத்துறை அருள்மிகு அன்னபூரணி அம்மன் சமேத சோற்றுத்துறை நாதருடைய திருக்கோயிலுக்கு தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். சோழர்களுடைய தலைநகரான தஞ்சை தரணியிலிருந்து ஐந்து ஆறுகள் பாய்ந்தோடி வளம் பொருந்திய நாடா விளங்கக்கூடிய திருவையாறு நோக்கி போகக்கூடிய பிரதான சாலையில இடையே திருக்கண்டியூர் அப்படின்ற ஒரு சிற்றூரானது அமைந்திருக்கு. இந்த ஊரிலிருந்து கிழக்கு நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா அங்க திருச்சோற்றுத்துறைன்னு இந்த சிவாலயம் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை நம்ம வந்தடையலாம். பிரதான சாலையிலிருந்து முதற்கட்டமாக திருக்கோயில் உள்ள நுழைவதற்கு எளிமையா இருக்கக்கூடிய ஒரு நுழைவாயில் வழியா திருக்கோயிலை நம்மளால அடைய முடியுது. திருக்கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே நம்மளால கம்பீரமா இருக்கக்கூடிய செப்பு போர்த்திய கொடிமரத்தையும் அதன் அருகே இருக்கக்கூடிய விநாயகரையும் நம்மளால பார்க்க முடியுது. கொடிமர விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் திருக்கோயிலை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்க நந்தியம் பெருமானுக்கு தனி ஒரு மண்டபமானது இருக்கு. அருகிலேயே பலிபீடமும் நுழைவாயிலேயே இரண்டு புறமும் விநாயகரும் முருகனும் இருக்காங்க. இங்கே நம்ம இடதுபுறமா திரும்பி பார்த்தோம் அப்படின்னா வில்வ மரத்துக்கடியில ஒரு விநாயகர் இருக்காரு. இவரை வில்வ மர விநாயகர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுக்கு அழகானதொரு முகப்பு வாயிலானது இருக்கு. இந்த கோபுரத்தோட இணைஞ்ச மதில் சுவர் பார்த்தீங்கன்னா நான்கு புறமும் மிகப்பெரிய ஒரு அரண் போல இருக்கு. வெளியிலிருந்து பார்ப்போருக்கு இது திருக்கோயிலா இல்லைன்னா சிறியதொரு கோட்டையா அப்படின்னு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில பிரம்மாண்டமான மதில் சுவர்களானது கோயில் முழுவதையுமே பாதுகாப்பா வைத்திருக்கு. முகப்பு வாயிலுடைய மேற்புறத்துல சுதையிலால் ஆன சிவனையும் பார்வதியும் ரிஷபத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. முகப்பு வாயிலை கடந்து திருக்கோயில் உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா இந்த வாயிலுக்கு நேர் எதிரே உட்பிரகாரமும் அதற்கு போகக்கூடிய வாயிலும் இருக்கு. திருக்கோயில் உள்ள நுழைஞ்சோடையே நேரடியாக நம்ம இறைவனை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம். இரண்டு மூன்று மண்டபங்களை கடந்து இறைவனுடைய சன்னதியை நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா இரண்டு புறமும் துவார பாலகர்கள் இருக்காங்க. இறைவனுடைய சன்னதிக்கு இடதுபுறமா அருளாளர் தம்பதிகள் அப்படின்னு இருவருடைய உருவங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த இருவருக்கும் இந்த திருக்கோயிலுடைய தல புராணத்திற்கும் மிகப்பெரிய அளவில் தொடர்பு இருக்கு. இறைவனை தரிசிச்சுட்டு இந்த திருக்கோயிலுடைய thalapuranam பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த டெல்டா பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு நீராதாரத்திற்கு முக்கியமான ஒரு நம்பிக்கை அப்படின்னா காவிரி ஆறையும் அதிலிருந்து பிரிந்து வரக்கூடிய கிளை ஆறுகளையும் நம்ம சொல்லலாம். இப்படி எந்த பக்கம் போனாலும் ஆறுகள் பாய்ந்தோடக்கூடிய வளம் பொருந்திய பசுமையான இந்த இடத்துல ஒரு சமயம் பெரும் பஞ்சமானது ஏற்பட்டிருக்கு. எங்க திரும்பினாலும் யாரை பார்த்தோம் அப்படின்னாலும் பசியோடைய வாட்டத்தாலையும் அதோடைய கொடுமையாலையும் துன்பப்படக்கூடியவங்களா தான் இருந்திருக்காங்க. யாருக்கும் எங்கேயுமே உணவு கிடைக்கல, பருக தண்ணி கூட கிடைக்கலன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. நாள்தோறும் மங்கள வாத்தியங்களோட தீப தூபங்கள் ஏற்றி வழிபட்ட இறைவனுடைய திருக்கோயில்கள் எல்லாமே வேண்டுவதற்கு கூட பக்தர்கள் வராம வெறிச்சோடி காணப்பட்டிருக்கு. இத்தனை கொடுமையான காலத்திலையும் திருக்கோயில்ல விளக்காவது ஒன்று ஏற்றி வச்சிடணும்னு ஒரு சில பணியாளர்கள் மட்டும் திருக்கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. மக்கள்ல ஒரு பிரிவினர் உணவை தேடி போறாங்க, மற்றொரு பிரிவினர் நீரை தேடி போறாங்க.
இவ்வளவு துன்பங்களுக்கு இடையே இந்த ஊரை சேர்ந்த அருளாளன் அப்படிங்கிற ஒருவர் மட்டும் இறைவன் மேல இருக்கக்கூடிய அதீத நம்பிக்கையால இறைவன்ட்ட வேண்டினோம்னா கண்டிப்பா இந்த பஞ்சத்துக்கு ஒரு முடிவானது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட இறைவன்ட்ட போய் வேண்டுறாரு. பலமுறை இறைவன்ட்ட உண்மையா வேண்டியும் எந்த ஒரு முடிவும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில திருக்கோயிலுடைய சுவர்ல போய் தன்னுடைய தலையை வேகமா மோதிக்கிறாரு. இந்த ஊருடைய பஞ்சமானது நீங்கணும், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீரும் உணவும் சரியா கிடைக்கணும், இதுக்காக என் உயிரையே நான் பலியா கொடுக்கவும் தயங்க மாட்டேன்னு கோயில் சுவரில் வேகமா மோதிக்கிறாரு. இதை பார்த்த இறைவன் இவருடைய தன்னலமற்ற பக்தியை கண்டு மகிழ்ந்து சிவபெருமான் மிகப்பெரிய மலையை இந்த ஊர்ல பொய்ய செய்கிறாரு. இத்தனை நாட்களா நீரை பார்க்காத பூமியில முதல் துளியானது விழுது. மக்களுடைய மனதிலையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வருது. ஆனா இந்த மழை நிக்காம பெய்யறது மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனையாகவும் மாறுது. இந்த மலையுடைய வெள்ளத்துல ஒரு பாத்திரம் இந்த அருளாளனையும் அவருடைய மனைவியையும் நோக்கி மிதந்து வருது. அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தோன்னே தான் இந்த அருளாளனுக்கு ஒரு விஷயமானது புரியுது. இது சாதாரணமான பாத்திரம் இல்லை, இந்த பஞ்சத்தை போக்குறதுக்காக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாத்திரம் இதுதான் அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிறத அவர் உணர தொடங்குறாரு. அந்த நேரம் வானத்தை பிளந்து பூமியை நோக்கி வரக்கூடிய இடியை விட சத்தமா ஒரு அசரீரியானது கேட்குது. இந்த அக்ஷய அக்ஷய பாத்திரம் மூலியமா எல்லோருக்கும் உணவளிக்கும் பாக்கியம் கிடைச்சிருக்கு.
இந்த பாத்திர மூலியமா எல்லோருக்கும் உணவளிக்கும் உணவளிக்கும் பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு.
இந்த பாத்திரம் ஒருபோதும் காலியா காலியா இருக்காது.
இந்த பாத்திரம் ஒருபோதும் இருக்காது.
அப்படி வானத்திலிருந்து அசரீரியா இவருக்கு ஒரு குரலானது கேட்குது. அன்றிலிருந்து அருளாளனும் அவருடைய மனைவியும் ஒன்றா இணைஞ்சு இந்த அக்ஷய பாத்திரம் மூலியமா இந்த ஊர்ல வசிக்கக்கூடிய எல்லா மக்களுடைய பசியையும் போக்கியிருக்காங்க. இதனாலேயே தான் இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுக்கு திருச்சோற்றுத்துறை நாதர் அப்படின்ற பெயரும் ஏற்பட்டிருக்கு. இந்த அருளாளன் தம்பதிகளுக்கு இறைவனும் இறைவியும் தங்களுடைய திருமண காட்சியை நல்கியிருக்காங்க. இதனாலேயே இந்த திருத்தலமானது திருமண தடை நீக்கக்கூடிய தலமாக விளங்குது. உலக புகழ்மிக்க ஏலூர் திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய திருத்தலங்கள்ல இந்த திருத்தலமும் ஒன்று. மூன்றாவதாக விளங்கக்கூடிய இந்த திருச்சோற்றுத்துறை திருத்தலத்திலிருந்து தான் நந்தியம் பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணம் நடக்கும் பொழுது உணவுப் பொருட்கள் எல்லாமே போயிருக்கு. இன்னைக்கும் நந்தி கல்யாண திருவிழாவின் போது இந்த திருக்கோயிலில் அன்னதானமானது வழங்கப்படுது. திருக்கோயில் மூலவரை நம்ம தரிசிக்க போகக்கூடிய இதே மண்டப வாயில் வெளியேயே நம்மளுடைய இடதுபுறமா தென்கிழக்கு திசையை நோக்கின வகையில ஆறுமுகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த சன்னதியானது இந்த திருக்கோயிலுக்கு கூடுதல் சிறப்பாக விளங்குது. பொதுவாக எல்லா திருக்கோயில்களையும் முருகனுடைய சன்னதியானது சிவபெருமானுடைய சன்னதிக்கு பின்புறம், அதாவது கிழக்கு புறமா ஆலயம் அமைந்திருக்கு அப்படின்னா ஆலயத்துடைய மேற்கு புறம் தான் முருகனுடைய சன்னதியானது அமைந்திருக்கும். மாறா இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும் நம்ம இறைவனை தரிசிக்க போகக்கூடிய அதே வழியிலேயே தென்கிழக்கு திசையில முருகப்பெருமானுக்கு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய சன்னதிக்கும் இறைவியுடைய சன்னதிக்கும் நடுவே மையத்துல முருகனுடைய சன்னதி அமைந்திருக்கிறதுனால இங்கே இவர் சோமஸ்கந்தரா இருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த முருகன் அருணகிரிநாதனுடைய பேசினார் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த முருகனுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பும் இருக்கு. ராமனுடைய அப்பாவான தசரதன் அவருக்கு புத்திர பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் பயணம் செஞ்சு அங்கங்க இருக்கக்கூடிய இறைவன்களெல்லாம் வணங்கி வந்தாரு. அப்படி பயணம் செஞ்சு ஒரு ஒரு திருத்தலமா தரிசனம் செஞ்சு வரும் பொழுது இந்த திருத்தலத்திற்கும் அவர் வந்திருக்காரு. தசரத பெருமான் இங்க இருக்கக்கூடிய அழகான பிரம்மாண்டமான ஏழு அடி உயர முருகப்பெருமானை பார்த்து இது போல எனக்கு ஒரு மகன் வேணும் அப்படின்னு இந்த திருத்தல இறைவனை பார்த்து வணங்கியிருக்காரு.
இறைவனும் அதற்கு உனக்கு சரியான புத்திர பாக்கியமானது கிடைக்கும், அவருக்கு ராமன் என பெயர் வைன்னு அசரீரியா சொன்னதா இந்த திருத்தல thalapuranam த்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதுவரை பிறந்த மனிதர்களையே ரொம்பவே உயர்வா கருதப்படக்கூடிய ராமர் பிறப்பதற்கே இங்க இருக்கக்கூடிய முருகன் அருள் பாலிச்சிருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் வேண்டி வரக்கூடிய தம்பதியினர் இந்த முருகப்பெருமானை வணங்குவதால அவர்களுக்கு புத்திர பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையானது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த முருகனுடைய வாகனமா இந்திர மயிலானது விளங்குது. அதாவது சூரசம்ஹாரத்துக்கு முன்பு வரை இந்திரன் தான் முருகனுடைய மயிலா இருந்திருக்காரு. பொதுவா இடதுபுறம் இருக்கக்கூடியதாக மயில் அமைந்திருந்தது அப்படின்னா இதை இந்திர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. வலதுபுறமா இருந்தது அப்படின்னா அது அசுரன் மயில். இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்துல விஷ்ணுவுக்கு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. நாம போயிருக்கக்கூடிய இந்த நேரத்துல திருக்கோயில திருப்பணியானது நடந்து வருவதால நம்மளால அந்த சன்னதிக்கு போய் தரிசிக்க முடியல. மாறா விஷ்ணுவை மட்டும் நம்மளால தரிசிக்க முடிஞ்சது. இந்த திருக்கோயிலுடைய தல விருட்சமான வில்வ மரம் இந்த திருக்கோயிலுடைய உட்பிரகாரத்திலேயே அமைந்திருக்கு. அருகிலேயே குரு தட்சிணாமூர்த்தியோடைய சன்னதியும் இருக்கு. பொதுவாகவே குரு தட்சிணாமூர்த்தியோடைய சன்னதிக்கு நேர் எதிரே சப்த கன்னியர்களுடைய சன்னதி அமைந்திருக்கு அப்படின்னா அவர்களை வணங்குவதால செல்வ வளமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். அது போலவே இந்த திருக்கோயிலையும் தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரே சப்த கன்னிகளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சப்த கன்னியையும் நம்ம வணங்குவதால நமக்கு வேண்டிய செல்வமானது கிடைக்க அவங்க அருள் புரிவாங்க. இந்த திருக்கோயிலுக்கு மற்றொரு சிறப்பா இங்க வலம்புரி விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. பொதுவாக நம்மளால பல திருக்கோயில்களில் இடைச்சுழி விநாயகரை தான் பார்க்க முடியும். இங்கே வடஞ்சுழி விநாயகர் இருக்கிறதே ஒரு கூடுதல் சிறப்பாக கருதப்படுது. விநாயகரை வணங்கிட்டு பின்புறம் இருக்கக்கூடிய திருச்சுற்று மண்டபத்துக்கு வந்தோம் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கிய நிலையில அங்க ஐயனாருக்கு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. அவர் அருகிலேயே திருவையாறு மற்றும் ஏலூர் திருத்தலங்களை குறிக்கக்கூடிய வகையில அந்தந்த ஊர் இறைவன்களுடைய லிங்க திருமேனியானது இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அருகிலேயே கஜலட்சுமிக்கான சன்னதியும் அவர் அருகிலேயே பஞ்ச லிங்கங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய கருவறை சுவர்களை சுற்றிலும் நிறைய கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியும். இறைவனை பார்த்த வகையில சண்டிகேஸ்வரருக்கு தனியொரு சன்னதியும் அவர் அருகிலேயே வடக்கு திசை நோக்கிய நிலையில துர்கையம்மனுக்கு தனியொரு சிறிய சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. நாம பிரகார வளமெல்லாம் வந்துட்டு இறைவனுடைய சன்னதிக்கு முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு வந்தோம் அப்படின்னா அங்க நால்வருடைய சன்னதியும் நடராஜருடைய சன்னதியும் இருக்கு. மேலும் இங்க காசி விஸ்வநாதர், காலசம்ஹாரமூர்த்தி, லிங்கோத்பவர், கௌதம மகரிஷி, அதிகார நந்தின்னு பலருக்கும் சிற்பங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவர்களுடைய அருகிலேயே பைரவர், சந்திரன், சூரியன், நவகிரகங்களுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலோட ஒட்டி சொல்லப்படக்கூடிய ஒரு கதையில சம்பகர் அப்படிங்கிற ஒரு திருடன் சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருக்கோயிலுக்கு வந்திருக்காரு. சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருக்கோயில நிறைய பூஜைகள் நடந்ததை பார்த்து திருட போகணும் அப்படிங்கிற எண்ணமே மறந்து இந்த திருக்கோயில் இறைவனையே அவர் வணங்கி அமர்ந்ததா சொல்றாங்க. இவருடைய மனமாற்றத்தால மகிழ்ந்த இறைவன் இவருக்கு கைலாய பதவி கொடுத்தருளினாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரை போலவே இந்த திருத்தலத்துல இன்னும் பலரும் வந்து இறைவனை வழிபட்டு பயன்பெற்றிருக்காங்க. மும்மூர்த்திகள்ல ஒருவர்களான பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து வழிபட்டிருக்காங்க. தேவாதி தேவனான தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரனும் வந்து இங்க வழிபட்டிருக்காரு. கௌதம மாமுனிவர் வந்து வழிபட்டிருக்காரு. சூரிய பகவான் வந்து வழிபட்டிருக்காரு. இன்னும் பல தெய்வர்களும் பல முனிவர்களும் வந்து இந்த திருக்கோயில் இறைவனை வழிபட்டிருக்காங்க. ஆதிசேஷன் கூட இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
அருள்மிகு ஓதனவனேஸ்வரரை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு திருக்கோயிலேருந்து நம்ம சற்றே வெளியில வந்தோம் அப்படின்னா வலதுபுறமா அம்பாளுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய அன்னைய ஒப்பிலாம்பிகை அப்படின்னு அழைக்கிறாங்க, அன்னபூரணி அப்படின்னு அழைக்கிறாங்க. இது எல்லாவற்றுக்குமே ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு அன்னபூரணி தன்னை வந்து வணங்கக்கூடிய எல்லா பக்தர்களையும் குழந்தை போல பாவித்து அவங்களுக்கு எந்த விதமான அன்னத்திலேயோ செல்வத்திலேயோ குறை இல்லாம அருள்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. அதனாலதான் இவங்களை அன்னபூரணி அப்படின்னு அழைக்கிறாங்க. இன்னும் இறைவியோடைய புகழுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இந்த ஊரிலேயே சோற்றுடையான் வாய்க்கால் அப்படின்னு ஒரு வாய்க்காலானது இருந்திருக்கு. அங்க தண்ணிக்கு பதிலாக சோறே தண்ணியா ஓடினது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எந்த விதமான பேதங்களும் இல்லாம எல்லா விதமான உயிர்களுக்கும் அன்னம் கொடுத்ததுனால தான் இவங்களை அன்னபூரணின்னு அழைக்கிறாங்க. இந்த திருக்கோயில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பசுமையான நெற்கதிர்கள் விளைந்திருக்கக்கூடிய வயல் பகுதிகளாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தெற்கு திசையில ஒரு நிலத்துல மட்டும் இயற்கையா விளைய வேண்டிய நெற்கதிர்களுக்கு பதிலாக அங்க சோறாகவே விளையுது அப்படின்னு சொல்றாங்க. இது கலிகாலம் அப்படிங்கிறதுனால நம்மளால நேரா பார்க்க முடியல அப்படின்னாலும் ஒரு சில புராணங்கள்ல சொல்லியிருக்கிறது போல இதை நம்மளால உணர முடியுது. இந்த திருக்கோயில் மூவராலையுமே தேவார பாடல் பெற்ற சிறப்பிற்குரிய ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுடைய சிறப்பை பற்றியும் இறைவனுடைய பெருமைகளை பற்றி திருஞான சம்பந்தர் ஒரு பதிகமும் திருநாவுக்கரசர் நான்கு பதிகமும் சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியிருக்காங்க. காசிக்கு அடுத்ததா அக்ஷய பாத்திரம் கொடுத்த திருத்தலம் அப்படிங்கிறதுனால இங்க அட்சய திருதியை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. அன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பான அலங்காரங்கள், அபிஷேகங்கள்லாம் நடைபெறுது. இந்த சிறப்பு பூஜையில பிரசாதமா அர்ச்சதையையும் சொர்ண புஷ்பத்தையும் கொடுக்குறாங்க. இதை எடுத்து போய் நம்மளுடைய பூஜை அறையில வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலையும் நமக்கு நிறைவான செல்வமும் நிறைவான அன்னமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திருவையாற்றுக்கு அருகே இருக்கக்கூடிய நவகிரக திருத்தலமான சந்திரன் கோயில்ல அன்னப்பிரசனம் செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த திருத்தலத்துல அன்னப்பிரசனம் செய்யறதுனால ஔஷத தேவதைகளுடைய அருளும் ஜல தேவதைகளுடைய அருளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது போலவே இந்த திருக்கோயில், அதாவது அன்னத்திற்கு புகழ்மிக்க இந்த திருக்கோயில்ல அன்னபூரணியுடைய சன்னதியில அன்னப்பிரசனம் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா கருதப்படுது. அருள்மிகு அன்னபூர்ணியோட நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு திருச்சோற்றுத்துறைநாதரை நம்ம தொடர்ச்சியா வணங்குறதுனால நமக்கு பசிப்பிணி மட்டும் தீருவதில்லைங்க, இங்க பிறவி பிணியே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ச்சியா இறைவனை வணங்குவதால நமக்கு வீடு பேறு அருளி அவர் நம்மளை பிறவி பிணியிலிருந்து விடுவிப்பாரு அப்படின்ற நம்பிக்கையானது இங்க இருக்கு. இந்த திருத்தல இறைவனை நீங்களும் எளிமையா வந்து தரிசிப்பதற்கு உதவியா இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளையும் இந்த திருத்தலத்துடைய அமைவிடத்திற்கான கூகுள் மேப் லிங்கையும் இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். இந்த திருக்கோயில் பற்றிய சிறப்பான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தின இந்த பயனுள்ள பதிவு போலவே மற்றொரு பயனுள்ள பதிவுல உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை yathrigaனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.